கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு தமிழில் வழிபாடு நடத்த கோரிக்கை நிராகரிப்பு. கோவையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றான பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இந்நிலையில் குடமுழுக்கின் போது வடமொழிக்கு இணையாக தமிழிலும் வழிபாடு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை குடமுழுக்கு நடத்தப்படுவது வழக்கம். இந்த கோவிலில் குடமுழுக்கின் போது வளர்க்கப்படும் யாக குண்டங்களில் வடமொழிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பு கொடுக்கப்படுவதாகவும் தமிழ் மொழிக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்றும் ஆன்மீகவாதிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே குடமுழுக்கின் போது யாக குண்டங்களில் வடமொழிக்கு இணையாக தமிழிலும் வழிபாடு நடத்த வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக கோவையை சேர்ந்த சண்டிகேஸ்வரர் நற்பணி மன்றத்தின் தலைவர் சுரேஷ் பாபு என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இதுகுறித்து விசாரித்து உரிய உத்தரவு பிறப்பிக்க இந்து சமய அறநிலைத்துறைக்கு அறிவுறுத்தியது. இதனை அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் கோவில் தரப்பு மற்றும் ஆன்மீகவாதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கோவில் நிர்வாகம் மற்றும் பழக்க வழக்கங்களின்படி யாகசாலையில் உள்ள யாக குண்டங்களை சம பாகங்களாக பிரித்து தமிழில் வழிபாடு நடத்த அனுமதி கோரியதை ஏற்க முடியாது என்று அறநிலையத்துறை எழுத்துப்பூர்வமாக உத்தரவிட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் கோவையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகும். இங்கு குடமுழுக்கின் போது ஐம்பத்தி ஐந்து யாக குண்டங்கள் வளர்க்கப்பட்டு வடமொழியில் வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்நிலையில் பாதி குண்டங்களில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்பது ஆன்மீகவாதிகளின் கோரிக்கையாக இருந்தது. தற்போது அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுப்பிரமணியம் தலைமையில் சண்டிகேஸ்வரர் நற்பணி மன்றம் மற்றும் முற்போக்கு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இதில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கில் யாக குண்டங்களில் தமிழில் வழிபாடு நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அனைத்து இயக்கத்தினர்களுடன் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.